வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அழகு நம் முருகன் அழகு. அழகு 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 நம் முருகன் அழகு. அழகு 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 நவன் கருணை அழகு. அழகு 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 நம் முருகன் அழகு. அழகு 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 அவன் கருணை அழகு, கருணை அழகு. தென்பழனி ஆண்டவனே தேவர் சிறை மீட்டவனே, தென்பழனி ஆண்டவனே தேவர் சிறை மீட்டவனே, கண் திறந்து என்னை நீயும் காத்தருள வேண்டுமையா. உன்னையே நம்பி வந்தோம் உள்ளுருகி பாடி வந்தோம், உன்னையே நம்பி வந்தோம் உள்ளுருகி பாடி வந்தோம், உன் கோயில் ஆடி வந்தோம் உன் அருளை தேடி வந்தோம். அழகு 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 நம் முருகன் அழகு. அழகு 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 அவன் கருணை அழகு, கருணை அழகு. கண்டவுடன் பக்தி வரும் காவடியை சுமந்து வந்தோம், கண்டவுடன் பக்தி வரும் காவடியை சுமந்து வந்தோம், கால்நடையாய் நடந்து வந்தோம் கவலைகளை மறந்து வந்தோம், பால் குடத்தை ஏந்தி வந்தோம் பாதவலி மறந்து வந்தோம், பால் குடத்தை ஏந்தி வந்தோம் பாதவலி மறந்து வந்தோம். கந்தா உன் பேரழகை கண்குளிர காண வந்தோம். அழகு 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 நம் முருகன் அழகு. அழகு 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 அவன் கருணை அழகு, கருணை அழகு. வேலோடு நடந்து வந்தோம் வேதனையை மறந்து வந்தோம், வேலோடு நடந்து வந்தோம் வேதனையை மறந்து வந்தோம், வேலா உன் பாதம் தொழுது வேண்டு வரம் கேட்க வந்தோம். அருளாடி உருவினிலே ஆறுமுக வந்திடுவாய், அருளாடி உருவினிலே ஆறுமுக வந்திடுவாய், ஆறு கால் சவுக்கையிலே பிரம்பெடுத்து ஆடிடுவாய். அழகு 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 நம் முருகன் அழகு. அழகு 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 அவன் கருணை அழகு, கருணை அழகு.
அன்னமிடும் மடத்தினிலே நீ இருக்கும் பேரழகே, அன்னமிடும் மடத்தினிலே நீ இருக்கும் பேரழகே, ஆண்டவனே உனதருளால் கண்டு நாம் மகிழ்ந்திடுவோம். எந்த உயிர் காவலனே எங்கும் நிறைவேலவனே, எந்த உயிர் காவலனே எங்கும் நிறைவேலவனே, என்னை நீயும் ஆண்டு கொண்டு ஏற்றமுற செய்திடுவாய், என்னை நீயும் ஆண்டு கொண்டு ஏற்றமுற செய்திடுவாய். அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு, கருணை அழகு. பழனியிலே நிற்கின்ற ஆண்டியும் அழகு, அவன் பிடித்திருக்கும் தண்டத்தின் பெருமையும் அழகு. ராஜா வேடம் காண்பதில் தான் எத்தனை அழகு, ராஜா வேடம் காண்பதில் தான் எத்தனை அழகு, நம்மை ராஜாவாக்கும் அவன் கருணை அதைவிட அழகு. அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு, கருணை அழகு. சொந்தமுடன் நான் அழைக்க வந்திடுவாய் பழனி வேலா, சொந்தமுடன் நான் அழைக்க வந்திடுவாய் பழனி வேலா, என்னை நீயும் ஆண்டு கொண்டு ஏற்ற முறை செய்திடுவாய், என்னை நீயும் ஆண்டு கொண்டு ஏற்ற முறை செய்திடுவாய். அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு, கருணை அழகு, கருணை.